எதிர்பார்த்து சோர்ந்து போன நேரங்கள் எல்லாம் முடிந்து போய் நீ எதிர்பார்த்தது எல்லாம் கிடைக்கப் போகின்ற தருணம் இப்பொழுது அழகாக உன் வாழ்க்கையில் மலர்ந்திருக்கின்றது. உன் வாழ்க்கை இப்பொழுது நறுமணத்தோடு மனம் வீச போகின்ற காலம் வந்திருக்கின்றது. நீண்ட நெடுகாலமாக எது எல்லாம் உன்னை காத்திருப்புக்கு உள்ளாக்கியதோ அது எல்லாம் விரைந்து உன் கரம் வந்து சேர்ந்து உன்னை மகிழ்விக்க தயாராகிவிட்டது. எல்லோருக்கும் நீ நல்லவனாக இருந்துவிட முடியாது என் குழந்தையே. அப்படி முயன்றால் தனியாக தான் நிற்க வேண்டும். நீ யார் என்பதை பிறர் உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைப்பதை காட்டிலும் நீ யார் என்பதை நீ புரிந்து கொண்டு உன் செயல்களின் மீது, முயற்சியின் மீது கவனத்தை செலுத்தினால் உன் வாழ்க்கை விரைந்து முன்னேற்றத்தை காணும், நன்மையை பெறும். இறைவன் அனைத்து செயல்களையும் கவனித்துக் கொண்டிருக்கின்றான் என்பதை மறக்காமல் பிறர் கவனிக்க வேண்டும் என்று நினைப்பதை விட்டு விட்டு இருந்தால் நன்மை உன்னை வந்து சேரும். நீ அமைதியாக இப்பொழுது இருக்கின்றாய் என்றால் பல முறை பலரால் சொல்லால் நீ காயப்படுத்தப்பட்டு இருக்கின்றாய். உன் மனம் பலமுறை பலரால் உடைக்கப்பட்டு இருக்கின்றது. ஆனால் இது எதுவும் வீண் போகாது. பல முறை பல அனுபவங்களை பெற்று பலம் கூடியிருக்கின்றது உனக்கு. பிறரிடம் சொல்லி தீர்க்க முடியாத வலிகளை எல்லாம் இரவுக்குள் என்னிடம் மனமாற சொல்லி தீர்த்து கொண்டிருக்கின்றாய். பிறர் கேட்கவில்லை என்றால் என்ன, இந்த முருகன் நான் மனமாற கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். அது சம்பந்தமான சுபமங்கள செய்தியை உன்னை தேடி நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். அது உன்னை வந்து சேரும் காலம் இது. புரியாதவர்கள் நிறைய புரிந்து கொள்ள வேண்டிய வாழ்க்கை ஒன்றுதான். எல்லாம் சரியாக நடக்கின்றது என்ற தெளிவு இருந்தால் சோர்ந்து போக மாட்டாய். நம்பி ஏமாந்தது கூட ஒரு பாடம்தான் என்பதை புரிந்தால் உன் மனம் எப்பொழுதுமே வலிக்காது. நடந்து முடிந்த பல நிகழ்வுகளும் நீ எவ்வளவு பெரிய பலம், சக்தி, வலிமை வாய்ந்தவன் என்பதை உனக்கு காண்பித்திருக்கின்றது. உன்னை வெறுத்தவர்கள் மத்தியில் நீ சிரித்து வாழ வேண்டுமே தவிர சோர்ந்து வாழக்கூடாது. யார் நீ அழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்கள் பார்க்கும்படி நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். அவர்கள் விருப்பம் நீ வாழக்கூடாது, வளரக்கூடாது என்பது என்றால் நீ அவர்கள் முன் வாழ்ந்து காட்ட வேண்டும். நீ நொறுங்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை ஆயுதமாக கொண்டு உடைக்கின்றார்கள் என்றால் அந்த நேரத்தில்தான் நீ தைரியத்தோடு இருக்க வேண்டும். உன்னை யாராலும் ஒன்றும் செய்துவிட முடியாது என்பதை நீ உறுதியாக நம்பினால் அதுதான் வெளிப்படவும் செய்யும்.
பிறர் உன்னை காயப்படுத்த எண்ணி சொற்களால் ஆயுதத்தை பயன்படுத்தினால் நீ அமைதியால் உன் பதிலை கொடு. அமைதியாக இருப்பவன் வாழ்க்கையில் அதிகம் அனுபவத்தை பெற்றவன். நீ அமைதியாக இருக்கின்றாய் என்றால் அந்த நேரம் இந்த முருகன் உன்னை கவனித்துக் கொண்டு இருக்கின்றேன் என்பது பொருள். பயம் இருந்தாலும் முன்னேறுபவன் தான் வீரன். இன்று உன்னை பிறர் மதிக்கவில்லை என்றால் நாளை உன் மதிப்பை இந்த உலகமே பேசக்கூடிய அளவிற்கு நீ வளருவாய். இந்த முருகன் நான் உன்னை கைவிட மாட்டேன். கண்ணீர்தான் கடவுளிடம் போகின்ற வழி. அந்த கண்ணீரை நீ அதிகமாக சிந்திவிட்டாய். அதனால்தான் என்னிடம் இப்பொழுது உன் வாழ்க்கை வந்து சேர்ந்திருக்கின்றது. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் வெற்றிக்கான கதையாக மாறும். அமைதியாக இருந்ததன் பலன், பொறுமை காத்ததன் பலன், உன் கண்ணீரை பார்த்ததன் பலன் இப்பொழுது நான் கைவிடாமல் உனக்கு கொடுக்க போகின்றேன். நம்பிக்கை உன் ஆயுதம், வெற்றி இனி உன் பாதை. இந்த முருகனை நம்பு, உன் வாழ்க்கை நலம் நிறைந்ததாக மாறும். நல்லது நடக்கும்.